Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக் உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரேட் பண்ண பார்த்து alight motion application அதுக்கு ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டால் பைல் வந்துருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பண்ண அப்படி இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் பதில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் இந்த வீடியோ வந்து ஒரு ஷேக் பர்சன்ட் ஒரு புக் ஆப்ஷன் ஒரு டூ பர்சன்ட் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிருப்பேன். இல்லை அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் லிங்க் எல்லாமே நான் வந்து நீங்கள் ஃபைன் பண்ணுற பேஜில் வந்து இருக்கும். கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்து இதுக்கான லிங்க் எதுவுமே இருக்காது. நீங்கள் கீழே எப்படி வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு பேஜ் வந்து ஃபைன் பண்ணோம், அந்த பேஜுக்கான வீடியோ எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்துருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணுங்க. ஃபைன் பண்ணி நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ரவுண்டு ரெக்டாங்கிளுக்கான ஷேப்பான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு எல்லாமே நான் கொடுத்துருப்பேன் ஸ்டார்டிங்கில், அந்த சேஞ்ச் பண்ண தேவையில்ல. கரெக்டாக நீங்கள் டைம் பார்த்தா ஃபோர் டு எயிட்டிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுறதா இருக்கும். என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இங்கே ஸ்கிப் பண்ணிங்க இருங்க, இந்த குரூப் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எடிட் குரூப்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு எந்த பிக் ஆட் பண்ணலாம் அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். நான் இந்த பிக்கு செலக்ட் பண்ணிக்கிறேன். பிக் செலக்ட் பண்ணிட்டு பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இந்த சர்க்கிளில் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து லாஸ்ட் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிட்டு இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஒரு தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணினா வந்து பேக்கில் வந்து போகிறது நல்லா தெரியும் பாருங்க. இது மாதிரி கரெக்டாக பேக்கில் செட் பண்ணிவிட்டு இது மாதிரி செட் வந்து பண்ணிங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க. இங்கே பார்த்தா எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். லேயர் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் போய்ட்டு மேலே பார்த்தா டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்கள். டைல்ஸ் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும் பாருங்கள். அதான் டைல்ஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும். இப்போ ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டுனா அந்த ரவுண்ட் வந்து வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஓகே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருங்க, இங்கே செட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டு நைன்டீன் வந்துருங்க. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் பிக் வந்து ஆட் ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு புக் மார்க் புக் மார்க் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. இங்கே வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். இந்த இடத்துல வந்து பிக் ஆட் பண்ணால் இங்கே பார்த்தா இங்கே இருக்கு பாருங்க. இங்கே வந்து ஸ்கிப் பண்ணிங்க பிக்கை. நெக்ஸ்ட் இங்கே வந்து பிக் ஆட் பண்ணிங்க. இங்கே வந்து பிக் வந்து லாஸ்ட் வரையும் ஆட் பண்ணிங்க. நான் வந்து கரெக்டாக வந்து ஒரே பிக்காக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து மல்டி பிக்காக சூஸ் பண்ணி ஆட் பண்ணிங்க. நான் வந்து ஒரே பிக்காக எஃபர்ட் தானே ஆட் பண்ண சொல்ல போகிறேன். அதனால் சொல்லிட்டு நான் வந்து ஒரே ஒரு பிக்கை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா பிக்கை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள்ஸ்க்கான ஷேப் இருக்குது. அந்த ஷேப் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இமேஜுக்கு மேலே வந்து மூவ் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஓகே, இங்கே வந்து எந்த சேஞ்ச் பண்ண தேவையில்ல. ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பிக் வந்து ஆட் பண்ணிட்டுருப்பீங்க. சிம்பிளாக பேக் வந்துங்க, எந்த சேஞ்ச் வந்து பண்ணாதீங்க. சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டில் அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஏரை பார்த்தாலும் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் இருக்கு பாருங்கள். அது வந்து லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து இப்போ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த்தாக பார்த்தா காப்பி லேயர்னு சொல்கிற ஆப்ஷன் பாருங்கள். அதை கிளிக் பண்ணினா அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் டைமே பார்த்தோன்னா செவன் is two லெவனில் பார்த்தா ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஷன் சைஸ் சொல்லிட்டு ஸ்மால் ஏற மாதிரி ஆப்ஷன் பாருங்க. அந்த ஏரை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் பார்த்தா கலர் ஆப்ஷனையும் அந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு மற்ற க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணி முடிச்சு அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ஒரு த்ரீ ஆட் வரும் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். ரைட் சைட் டாப்பில் அது கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஃபிஃப்த்தான ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் சம்டைம்ஸ் வந்து ரேஷியோ வந்து டிஃப்ரென்ஸ் தான் ஜூம் ஆகுது ஜூம் அவுட் ஆகுதா இருக்கும். அது நீங்கள் கிளிக் பண்ண சொல்ல கரெக்டாக உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதே லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இந்த ரெக்டாங்கிளுக்கான ஒரு கலர் ஓப்பன் எஃபர்ட் லேயர் இருக்குல்ல, அந்த லேயருக்கு இருக்க இமேஜ் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு நான் ஃபஸ்ட் நம்ம பேசனட் பாக்ஸில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிட்டு colour of time option off வந்து பண்ணிவிட்டு பேஷண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் டைமில் பார்த்தீங்கன்னா லெவன் is two zero ஃபோரில் ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சிக்ஸ் is two zero ஃபோரில் ஒரு லேயர் இருக்கும். அந்த டூ லேயர் வந்து செலக்ட் பண்ணிங்க. கரெக்டாக வந்து அந்த லேயர் வந்து சைடில் இருக்க ஒரு ஐக்கன் கண் ஐக்கன் மாதிரி பக்கத்தில் ஸ்மாலாக இருக்கும். லாங் ப்ரெஸ் பண்ணால் சூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இந்த டூ லேயர் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு அந்த லேயர் காப்பி வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் பக்கத்தில் ஸ்மால் லேயர் இருக்குல்ல அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு colour option time option off வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அதுக்கான ஸ்டைல் வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு முன்னாடி இங்கே பார்த்தா ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப் கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போய்ட்டுனா எடிட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள இமேஜ்க்கான லேயர் இருக்கும். இமேஜ்க்கான லேயர் இருந்தால் விட்டுருங்க. எல்லாம் டிலேட் பண்ணிவிட்டு எப்படின்னா இமேஜ் வந்து டிலேட் பண்ணுங்க. டிலேட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரெக்டாங்கிளுக்கான கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜ் அந்த ரெக்டாங்கிள் எண்டு வரையும் அந்த இமேஜ் வந்து கட் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூவ் வந்து போயிட்டு ஃபேஸ் மட்டும் கரெக்டாக வந்து சென்டராக தெரியலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்கன்னா பேக் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவுட்புட் வந்து இது மாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இருங்க அந்த நான் இமேஜ் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது மாதிரி செட் ஆகிடுங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு லேயர் வந்து எடிட் வந்து பண்ணுறதா இருக்கும். என்ன பண்ண சொல்கிறேன், மேலே ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் போட்டுங்க. இப்போ கீழே ஒரு லேயர் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் அந்த லேயர் வந்து டிலீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் இப்போ மேலே நீங்கள் ஆட் பண்ண டூ லேயர் இருக்குல்ல, அந்த டூ லேயரில் டவுனில் ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ் நைட் பாக்ஸ் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் அந்த கீழே இருக்கிற ஒரு லேயர் இப்போ எஃபெக்ட் ஆட் பண்ணி அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் பண்ணிங்கன்னா இந்த வைப்புன்னு சொல்கிற எஃபெக்ட் மட்டும் ஆஃபில் இருக்கும். அதுக்கான த்ரீ லைன் இருக்கும் பாருங்க. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃப்என் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃப்ல வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் மேலே லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு த்ரீ டாட் ஒரு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கமர்ஸில் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து இது மாதிரி லைட்டாக வந்து சைடில் மூவ் பண்ணுங்க. ஓகேங்களா? மூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக் வந்துட்டு அந்த இமேஜுக்கான எஃபெக்ட்டில் போங்க. எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த த்ரீ ஆர்ஸ் பண்ணிட்டு பேஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ அந்த கண்ணை மட்டும் கிளிக் பண்ணி ஆன் ஆன் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரொஃபைலில் பார்த்தா அந்த எஃபெக்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. இப்போ பேக் வந்துட்டு தெரியா இருக்குது எஃபெக்ட் ஆட் ஆகணும் பாருங்கள். கரெக்டாக வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ரிட்டர்னுக்கான ஒரு ஷேப் வந்துருக்கும் பாருங்கள். அந்த ஷேப்பை கிளிக் பண்ணி லேயர் கேப் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த சிசிக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண முடிஞ்சுன்னா சிசி வந்து கரெக்டாக லாஸ்ட் வந்து செக் பண்ணிவிட்டு இந்த மேலே பார்த்தா ரெஜிஸ்டர் ஆப்ஷன் வந்து செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.